வணக்கம் நண்பர்களே, இன்றைய நாளில் கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெற்று முடிந்த முதலாவது ஒருநாள் சர்வதேச போட்டியில் இலங்கை அணி அபாரமான வெற்றி ஒன்றை நோக்கி பெற்றிருக்கின்றது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு வெற்றி தோல்வியற்ற முடிவு, சமநிலை முடிவு. அதாவது நிறைய பேரது கேள்வி இந்த போட்டியை பற்றி, என்ன காரணத்தால் சூப்பர் ஓவர் இடம்பெறவில்லை என்று. ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் சூப்பர் ஓவர் இடம்பெறுவதில்லை. மாறாக 2020 சர்வதேச போட்டிகளாக இருந்தால் அந்த போட்டியில் முடிவு பெறப்படும் வரை இறுதி வரை சூப்பர் ஓவர் இடம்பெறும். மாறி மாறி சூப்பர் ஓவர்கள் பயன்படுத்தப்படும். இது ஒரு நாள் சர்வதேச போட்டி என்ற காரணத்தால் இரண்டு அணிகளும் சமனான ஓட்ட எண்ணிக்கையை 50 ஓவர்களின் நிறைவில் பெற்றுக்கொண்டால், இல்லாவிட்டால் இரண்டு அணிகளும் சகல விக்கெட்டுகளை இழக்கின்ற வேளையில் இந்த சமனான ஓட்ட எண்ணிக்கை பெறப்பட்டால் அது டை, சமநிலை என்று சொல்லி முடிவு வழங்கப்படும். இரண்டு அணிகளுக்கும் வெற்றி இல்லை, இரண்டு அணிகளுக்கும் தோல்வி இல்லை. இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் சர்வதேச போட்டி வரலாறுகளை பற்றி நான் நேற்றைய நாள் சொல்லியிருந்தேன். இதுவரைக்கும் இந்தியா 99 வெற்றிகளை பதிவு செய்திருக்கிறது என்றும், இலங்கை இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் இதுவரை 58 வெற்றிகளை பதிவு செய்திருக்கிறது என்று குறிப்பிட்டிருந்தேன். ஏனைய போட்டிகள் மழையினால் பாதிக்கப்பட்டு கைவிடப்பட்ட போட்டிகள், அதாவது நோ ரிசல்ட் என்று வழங்கப்பட்ட போட்டிகள் மட்டுமில்லாமல் இதுவரைக்கும் ஒரே ஒரு டை மட்டுமே இடம்பெற்றிருந்தது. அது 2012ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு டை. உங்களில் பல பேருக்கு ஞாபகம் இருக்கலாம். மகேந்திர சிங் தோனி தலைமையிலான இந்திய அணியும் மகேல ஜெயவர்தன தலைமையிலான இலங்கை அணியும் மோதியிருந்தன. இந்த போட்டி இடம்பெற்றது ஆஸ்திரேலியாவிலே. அப்போது இடம்பெற்று வந்த காமன்வெல்த் முக்கோண அணிகளுக்கு இடையிலான சுற்றுப் போட்டி ஒன்றின் போட்டியில் தான் இந்த முடிவு பெறப்பட்டது. அடிலைட் மைதானத்தில் இரண்டு அணிகளும் 236 ஓட்டங்களை பெற்று சமநிலையில் முடித்துக் கொண்டிருந்தன. அந்த போட்டியிலே இன்று இந்திய அணிக்கு பயிற்றுவிப்பாளராக இருக்கின்ற கௌதம் கம்பீர் 91 ஓட்டங்களை எடுத்திருந்தார். இலங்கை அணியின் இப்போதைய தலைமை தேர்வாளரான உபுல் தரங்க அந்த போட்டியில் ஆடியிருந்தார். டில்ஷான் ஆடியிருந்தார். ஆனால் ஜெயசூரி ஆடியிருக்கவில்லை. இன்று ஒரு அற்புதமான போட்டி இது. இரண்டு ரசிகர்களுக்கும் திருப்தியை அளித்திருக்குமா என்று கேட்டால் அது சந்தேகம். மாறாக இலங்கை ரசிகர்களுக்கு இது நிச்சயமாக சந்தோஷமாக இருக்கும். குறிப்பாக இந்த போட்டியை பொறுத்தவரையில் 230 ஓட்டங்கள் தான் இலங்கை எடுத்தது. இங்கே நிரூஷ் குணரட்னம் சொல்வது போல, அண்ணா இந்தியா ஸ்கோர் 230 நான் மேட்ச் பார்க்கல, பிறகு உங்களோட ஃபேஸ்புக் பேஜ் பார்த்து தான் தெரியும் மேட்ச் என்று, அதை பார்க்க முடியல என்று கவலைப்பட்டார். இதுதான் அவசரப்படக்கூடாதுன்னு சொல்வது. இங்கே இந்த மைதானத்தில் இப்போது ரசிகர்கள் இல்லை. பாருங்கள், இந்த மைதானத்தில் ரசிகர்கள் நிறைந்திருந்தார்கள் என்று சொல்ல முடியாது. லங்கா பிரீமியர் லீக்குக்கு எத்தனை ரசிகர்கள் வந்திருந்தார்களோ கிட்டத்தட்ட அதே அளவு ரசிகர்கள் தான் இந்த மைதானத்தில் வந்திருந்தார்கள். இப்போது மைதான பராமரிப்பாளர்கள் தான் இந்த மைதானத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில ரசிகர்கள் இன்னமும் அந்த இன்றைய நாளில் பார்த்த போட்டியின் பரபரப்பை தாங்க முடியாமல் மைதானத்துக்கு வெளியே ஆசனங்களிலிருந்து மெது மெதுவாக நகர்ந்து கொண்டு செல்வதை நீங்கள் பார்க்கலாம். மழையின் ஆபத்து இன்றைய நாளில் இருந்த வேளையிலும் கூட மழை பெய்யவில்லை, போட்டியை குழப்பவில்லை என்பது மிக மிக ஆறுதலான ஒரு விடயம். அதே வேளையிலே பனிப்பொழிவு இப்போது இருக்கிறது. ஆனால் இன்றைய நாளில் போட்டியை பாதிக்கும் அளவுக்கு பனிப்பொழிவும் இருக்கவில்லை என்று நாங்கள் அறிகிறோம். எனவே இந்த போட்டி 230 ஓட்டங்களை பெற்ற பிறகு நிறைய பேர் யோசித்தது இலங்கை அணி தோற்றுவிடும். அதுவும் இந்தியா இணைப்பாட்டம் ஒன்றை புரிந்திருந்தது. 57 ஓட்ட இணைப்பாட்டத்தை பெற்றிருந்தார்கள் KL ராகுலும் அக்சார் பட்டேலும் சேர்ந்து. அந்த விடையில் கிட்டத்தட்ட போட்டி முடிந்தது என்று நம்பிக்கை இனமாக ரசிகர்கள் எழுந்து போனார்கள். ஒரு விடயம் சொல்கிறேன் பாருங்கள், இலங்கை அணியின் மத்திய வரிசை துடுப்பாட்டத்தை நீங்கள் நம்ப முடியாது. ஆனால் இலங்கை அணியின் துடுப்பாட்டத்தை நீங்கள் ஆரம்ப துடுப்பாட்டத்தை நம்பலாம், இலங்கையின் மத்திய வரிசை துடுப்பாட்டத்தை நம்ப முடியாது. ஆனால் பந்து வீச்சை நிச்சயமாக நீங்கள் நம்பியிருக்கலாம். போராடி வெல்லக்கூடிய ஒரு பந்து வீச்சாக இருக்கும். அதுவும் சுழல் பந்து வீச்சாளர்களை வைத்துக் கொண்டு இலங்கை அணியால் வெல்ல முடியாவிட்டால் இலங்கையில் வைத்து எந்த ஒரு தொடரையும் வெல்ல முடியாது என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். இன்று சுழல் பந்து வீச்சாளர்கள் மூலமாக மிகச் சிறப்பான முறையில் இலங்கை போராட்டத்தை நிகழ்த்தியது. இந்த வெற்றியை பற்றி நான் சொல்லிக் கொண்டிருந்தேன். இந்திய ரசிகர்களுக்கு இது அவ்வளவு திருப்தி தந்திருக்காது. காரணம், அவர்கள் வெல்ல வேண்டிய போட்டி என்று அவர்கள் நம்பியிருந்த போட்டி. இலங்கை அணியின் துடுப்பாட்ட வரிசையை கட்டுப்படுத்தி, அதுவும் ஆரம்பத்தில் 101 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகள் என்று இலங்கை தடுமாறிக்கொண்டிருந்தது. துனித் வெல்லாலகே தான் அவர்களை காப்பாற்றினார். அதற்கு பிறகு இலங்கை அணியின் பந்துவீச்சை இந்தியா மிகச் சிறப்பான முறையில் கையாண்டு துடுப்பாட்டத்தில் ஓட்டங்களை எடுத்தது. ரோஹித் சர்மா மிகச் சிறப்பாக ஆடியிருந்தார். விராட் கோலி ஒரு சிறப்பாக ஆட முற்பட்ட வேளையில் அவரது விக்கெட் பறிப்போயிருந்தது. ஏன் இறுதியாக சிவன் டூபே கூட தான் ஆட்டம் இழக்கும் வரை சிறப்பான முறையில் ஆடியிருந்தார். எனவே ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய நிலையில் இந்தியா இருந்தது. எனவே இந்தியாவின் கையிலிருந்து போட்டி நழுவி போனது என்பது உண்மை. இலங்கை தன்னிடம் இல்லாத ஒரு போட்டியை, தன்வசப்படுத்த முடியாத ஒரு போட்டியை போராடி தன்னுடைய பந்துவீச்சு மூலமாக தோல்வியிலிருந்து தன்னை காத்துக் கொண்டது, வெற்றி தோல்வியற்ற முடிவை பெற்றுக்கொண்டது என்பது மட்டும் உண்மை. அதுவும் சிவன் டூபே கடைசி நேரத்தில் எடுத்துக்கொண்ட பவுண்டரிகள் இந்திய அணிக்கு வெற்றியை கிட்ட கொண்டு வந்து கொண்டிருந்த வேளையில் தான் சுழல் பந்து வீச்சாளர்களை பயன்படுத்தியிருந்தார். குறிப்பாக சரித் அசலங்க இந்த நாளில் பாராட்டப்படக்கூடிய ஒருவர். போட்டியின் சிறப்பாட்டக்காராக துடுப்பாட்டத்திலும் பந்து வீச்சில் முக்கியமான 2 விக்கெட்டுகளை வீழ்த்திய துனித் வெல்லாலகே தெரிவாகி இருந்தாலும் என்னை பொறுத்தவரை சரித் அசலங்க மிகச் சிறப்பான முறையில் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார் என்பது முக்கியமானது. எனவே இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது சமநிலை போட்டி இப்பொழுது முடிவடைந்திருக்கிறது. எனவே மிகச் சிறப்பான முறையில் இன்றைய நாளில் இலங்கை போராடி இந்த போட்டியில் தன்னுடைய இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் இந்திய அணிக்கு கிடைத்திருக்க வேண்டிய 100வது வெற்றியை தள்ளி போட்டிருக்கிறது என்பது மட்டும் உண்மையான விடயம். இது மிகச் சிறப்பான ஒரு நம்பிக்கையை இலங்கை ரசிகர்களுக்கு கொடுத்திருக்கும். அதுபோல இலங்கையின் இளைய வீரர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கும். போட்டியின் ஆரம்பத்திலிருந்து நாங்கள் இந்த போட்டியை பற்றிய முக்கியமான விடயங்களை சொல்வதாக இருந்தால், இன்றைய நாளை பொறுத்தவரையில் இலங்கை அணி நாணய சுழற்சியில் வந்து முதலில் துடுப்படுத்தாட விருப்பம் தெரிவித்திருந்தது. இன்று நான் நேற்று ஏற்கனவே எதிர்வு கூறியதைப் போல இன்று நாளில் முகமது ஷிராஸ் அறிமுகமாகி இருந்தார். இலங்கை சார்பாக ஆடிய 213வது ஒருநாள் சர்வதேச வீரர். ஒரு விடயம் தெரியுமா உங்களுக்கு? இலங்கை சார்பாக இன்றைக்கு 2004ஆம் ஆண்டு ஃபர்வீஸ் மஹ்ரூப், 2005ஆம் ஆண்டு பிரதீப் ஜெயபிரகாஷ் தரன் ஆகிய 2 தமிழ் பேசும் வீரர்கள் ஆடிய பிறகு இவர்தான் 18 வருட கால இல்லாவிட்டால் 19 வருட கால இடைவெளிக்கு பிறகு ஆடியிருக்கின்ற ஒரு தமிழ் பேசும் வீரர் ஒரு நாள் சர்வதேச போட்டிகள். வியாஸ்கான் 2020 சர்வதேச போட்டிகளில் கடந்த ஆசிய விளையாட்டுப் போட்டிகளின் போது அறிமுகமாகியிருந்தார். எனவே ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் 19 வருடங்களுக்கு பிறகு ஆடிய ஒரு தமிழ் பேசும் வீரரை பார்ப்பதற்கென்று நிறைய ரசிகர்கள் வந்திருந்தார்கள். அவர்களது பயிற்றுவிப்பாளர் மடவளை பகுதியிலிருந்து வந்திருக்கின்ற அந்த பயிற்றுவிப்பாளரிடம் நான் பேசிய அவர் ஷிராஸை பற்றி சொன்ன சில விடயங்களை உங்களுக்காக தனி காணொலியாக வழங்கியிருக்கிறேன். அவருடைய நண்பர்கள் பல பேர் கூட இங்கே வந்திருந்தார்கள். அவர்களோடு போட்டிக்கு பிறகு பேசலாம் என்று பார்த்தால் போட்டிக்கு பிறகுதான் ஏக பரபரப்பு. இங்கே துனித் வெல்லாலகே மற்றும் இந்திய அணியின் சுழல் பந்து வீச்சு பயிற்றுவிப்பாளரான சாய்ராஜ் பகுத்துரை ஆகியோர் எங்களோடு வந்திருந்தார்கள். ஊடகவியலாளர் சந்திப்பின் போது பல்வேறு விடயங்கள் இங்கே குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே வெல்லாலகே இந்த நாளில் தன்னை சிறப்பான முறையில் வெளிப்படுத்திக் கொண்டார் என்பது முக்கியமானது. ஹசரங்க, சரித் அசலங்க மற்றும் இன்றைய நாளில் அணிக்குள்ளே கொண்டு வரப்பட்ட அகில தனஞ்சய் ஆகியோர் தங்களது பணிகளை மிகச் சிறப்பான முறையில் உணர்ந்து செயல்பட்டிருந்தார்கள். ஆனால் துடுப்பாட்ட வீரர்கள் சரியான முறையில் இலங்கைக்கு கை கொடுத்தார்கள் என்று கேட்டால் இல்லை. குறிப்பாக அவிஷ்க பெர்னாண்டோ எப்போதும் அவர் லங்கா பிரீமியர் லீகில் சிறப்பாக ஆடுவார். உள்ளூர் போட்டிகளில் ஆடி கஷ்டப்பட்டு தன்னை தேசிய அணிக்குள் கொண்டு வந்துவிட்டு தேசிய அணியில் அவர் சிறப்பான முறையில் ஆடுவதில்லை என்பதுதான் பல பேர் சொல்கின்ற முறைப்பாடு. இன்றும் அவ்வாறுதான். மூன்றாவது ஓவரில் அப்படி வெளியே விழுகின்ற பந்து ஒன்றை அவர் எடுத்து இங்கே அடிக்கிறார், ஆட்டம் இழக்கிறார் தேர்ட் மேன் திசையில். சூப்பர் ஓவரை பற்றி நண்பர்கள் இங்கே கேட்டுக்கிறார்கள். சூப்பர் ஓவரை பொறுத்தவரையில் ஒரு நாள் போட்டிகளில் சூப்பர் ஓவர் கிடையாது. ஒரு நாள் போட்டிகளில் சமநிலையில் போட்டி முடிவடைந்தால் அது டை தான். டெஸ்ட் போட்டிகளிலும் அவ்வாறு தான். இரண்டு அணிகளும் 4 இன்னிங்ஸையும் சேர்த்து ஒரே மாதிரியான ஓட்டங்களை எடுத்திருந்தால் டை அடிப்படையில் முடிவடையும். சிவச்சந்திரன் என்ற நண்பர் தொடர்ந்து ஹாய் ப்ரோ சொல்லிக் கொண்டே இருக்கின்றார். பாவம், அவர் நிறைய நேரம் ஹாய் ப்ரோ சொல்லிக் கொண்டிருப்பதால் ஹாய் ப்ரோ என்று சொல்கிறேன். அதுபோல லியனகே அவுட்டா என்று சொல்லி கேட்டார் மதுஷாலினி இல்லை, லியனகேயின் ஆட்டமிழப்பு அவுட் இல்லை. நடுவரும் தவறான முறையில் ஆட்டமிழப்பை வழங்கியிருந்தார். இது மட்டுமல்லாமல் இடத்தில் வழங்கப்பட்ட முடிவும் தவறு. ஜனித் லியனகே என்ன காரணத்துக்காக உடனடியாக அவசரப்பட்டு போனார் என்று சொல்லி எனக்கு தெரியவில்லை. அவர் ஓரளவு ஆட்டமிழப்பு என்று சொல்லி இங்கே கேட்கப்பட்டவுடன் உடனடியாக அவசரப்பட்டு வெளியேறிவிட்டார் போல தான் தெரிகிறது. எனவே அது ஆட்டமிழப்பு கிடையாது. எனவே இந்த போட்டியை பொறுத்தவரையில் இடம்பெறுகின்ற மிக முக்கியமான விடயங்களை பற்றி சொல்வதற்கு இப்போது இந்த நேரலையில் இன்னும் சில விடயங்களை சொல்லலாம். இலங்கை அணியை பொறுத்தவரையில் அவர்களது துடுப்பாட்டத்துக்கு 2 பேர் தான் மிகச் சிறப்பான முறையில் செயற்பட்டவர்கள். ஒருவர் பத்தும் நிசங்க, இன்னொருவர் சிறப்பான முறையில் இன்று ஆடியிருந்த வீரரான நம்ம துனித் வெல்லாலகே. இப்போது விவரங்களை முழுமையாக பார்ப்போம். ஸ்கோர் விவரங்களை இங்கே பார்த்தோம் என்று சொன்னால், இலங்கை அணி முதலில் துடுப்படுத்த ஆடிய வேளையில் நான் சொன்னது போல் அவிஷ்க பெர்னாண்டோ ஆட்டம் இழந்திருந்தார். அவசரப்பட்டு தனக்கான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளாத மிக முக்கியமான ஒருவராக அவிஷ்க பெர்னாண்டோவை நான் எப்போதும் பார்க்கிறேன். இன்றும் ஒரு ஓட்டம் 7 பந்துகளை சந்தித்து. அதுக்கு பிறகு குசல் மெண்டிஸும் பத்தும் நிசங்கும் ஒரு சின்ன இணைப்பம். இதில் மெண்டிஸ் 14 ஓட்டங்களை எடுத்தார். 31 பந்துகளை சந்தித்து அவரது தடுமாற்றம் இருந்தது. ஆனால் ஆடுகளத்தின் தன்மை அவ்வாறானது. மீண்டும் சிராஜ் அவரோடு சேர்ந்து மிகச்சிறப்பான முறையில் வேக பந்து வீசிய அர்ஷ்தீப் சிங் ஆகியோர் சிறப்பான முறையில் இருக்க இந்தியா சுழல் பந்து வீச்சாளர்களின் சரியான முறையில் கொண்டு வந்தது. சிவன் டூபையும் தனது பங்கை மிகச்சிறப்பாக செய்திருந்த அந்த ஆடுகளம் அப்படியான ஆடுகளம். நண்பர்கள் சொல்லியிருந்தார்கள் இலங்கைக்கான ஆடுகள சாதகத்தன்மை என்று. உண்மைதான், இந்த ஆடுகள சாதகத்தன்மை அவ்வாறு தான். ஆனால் ஒன்றை பாருங்கள், இது சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான ஆடுகளமாக இருந்தால் இலங்கையை விட அனுபவம் வாய்ந்த மலை விழுங்கி சுழல் பந்து வீச்சாளர்கள் மறுபக்கம் இந்திய அணியில் இருந்தார்கள். இலங்கையை பொறுத்தவரையில் வனிது ஹசரங்க மிக அனுபவம் வாய்ந்தவர். அசலங்க அனுபவம் வாய்ந்த ஒருவராக இருந்தாலும் நீண்ட காலத்துக்கு பிறகு மீண்டும் அணிக்குள்ளே வருகிறார். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் மிகச்சிறப்பான ஃபார்மில் உள்ள அண்மை காலமாக தொடர்ச்சியாக எல்லா விதமான ஃபார்மேட் போட்டிகளிலும் ஆடி வருகின்ற சிறந்த சுழல் பந்து வீச்சாளர்கள் இருந்தார்கள் என்பது உண்மை. அப்படி இருந்த வேளையில் தான் இங்கே மிக முக்கியமாக இந்த போட்டியை பொறுத்தவரையில் இலங்கை எவ்வாறு துடுப்பாட்ட வீரர்கள் மூலமாக இந்த போட்டியை கையில் எடுத்தது என்று பார்த்தால் பத்தும் நிசங்க மிகச் சிறப்பான முறையில் தன்னை துடுப்பாட்டத்தில் வெளிப்படுத்தி என்றும் அவர் அரைச்சதத்தை எடுத்தார். 75 பந்துகளில் 56. நிறைய பேர் அவரது ஸ்ட்ரைக் ரேட்டை ஆரம்பத்திலே குறை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இந்த ஆடுகளத்தை பொறுத்தவரையில் இலங்கை நாணய சுழற்சியில் வந்தவுடன் துனித் வெல்லாலகே சொன்னார், தங்களுடைய அணி முகாமைத்துவம் முடிவெடுத்திருந்தது 220 ஓட்டங்கள் போதும் என்று.
நாங்கள் கூட இந்த ஊடகவியலாளர்கள் அறையிலே பேசிக் கொண்ட போது சொல்லியிருந்தோம், இது பழைய பிரேமதாச மைதானத்தின் ஸ்கோர்களை எங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறது. 210 220 ஓட்டங்களை எடுத்து அணிகள் முதலில் துடுப்படுத்தாத அணிகள் சுழல் பந்து வீச்சு மூலமாக இரண்டாவது அணிகளை மட்டுப்படுத்துகின்ற வழக்கம் இருந்தது. அதுதான் இங்கே தெரிந்தது. ஒரு ஆரோக்கியமான போட்டியாக, குறைவான ஓட்டங்கள் பெறப்பட்டாலும் மிக விறுவிறுப்பான ஆரோக்கியமான போட்டியாக அமைந்த போட்டியாக இந்த போட்டி அமைந்திருந்தது என்பதை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். எனவே 56 ஓட்டங்களை பத்தும் நிசங்க எடுத்திருந்த வேளையில் சுழல் பந்து வீச்சாளர்களை இந்தியா கொண்டு வந்து விக்கெட்டுகளை விரைவாக வீழ்த்தவும் ஓட்டங்களை பெற முடியாதமாறு ஒரு சிக்கலை ஏற்படுத்தவும் காரணமாக இருக்க சதீர சமர விக்ரம ஏமாற்றம், அக்சார் பட்டேலின் பந்து வீச்சில் அவர் ஆட்டமிழந்தார். அந்த பந்து ஆடுகளத்தின் தன்மைக்கேற்ப அவரை மாட்டிவிட்டது என்று சொல்ல வேண்டும். சரித் அசலங்கவின் மோசமான போம் தொடர்கிறது. இன்றும் 21 பந்துகளில் 14 ஓட்டங்களை எடுத்தார். ஆனால் ஜனித் லியனகே 26 பந்துகளில் 20. அவரது ஆட்டமிழப்பு தேவையற்ற ஒரு ஆட்டமிழப்பு, துடுப்பிலே பந்து படவே இல்லை, அவ்வளவுதான். அவர் 26 பந்துகளில் 20 ஓட்டங்களை பெற்ற விடையில் வெளியேறியிருந்தார். ஆனால் வெல்லாலகேயும் வனிது ஹசரங்கவும் மிக தீர்க்கமான ஒரு இணைப்பாட்டம். வனிது ஹசரங்க இப்படி ஆடினால் ஏன் இங்கே இத்தனை பேர் அவருக்கு எதிர்ப்பை காண்பிக்க போன்றார்கள்? அவர் துடுப்படுத்த ஆட வரும்போது இங்கே பயங்கர கூக்குரல்கள், வனிதுவுக்கு அத்தனை எதிர்ப்பு. ஆனால் வந்தார், ஒரு சிறிது நேரத்தில் முதலாவது சிக்ஸருடைய மிட்விக்கெட் செயல் எடுத்தார். அதுக்கு பிறகு அத்தனை ரசிகர்களும் அவருக்கு கரகோஷம் செலுத்த ஆரம்பித்து விட்டார்கள். அப்படியே ரசிகர்களின் மனோநிலை மாறிப்போனது. இறுதியாக 35 பந்துகளில் 24 ஓட்டங்களை எடுத்தார். வெல்லாலகே 65 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 67 ஓட்டங்களை எடுத்தார். 2 6 ஓட்டங்கள், 7 4 ஓட்டங்கள். பொறுப்புணர்ந்து தன்னை மிகச்சிறப்பான முறையில் வெளிப்படுத்தி வருகிறார் இந்த குட்டி தம்பி. எல்லோரையும் சார், எல்லோரையும் ஐயா என்று அழைக்கின்ற அந்த பணிவான பண்பு மட்டும் அவரிடம் இன்னும் மாறவில்லை என்பது மட்டும் உண்மை. இது அவரை நீண்ட தூரத்துக்கு கொண்டு செல்லும். இதே போல இன்று காலையிலிருந்து நாங்கள் கிண்டல் எடுத்த விடயம், இலங்கை அணியில் சேர்க்கப்பட்ட அகில தனஞ்சயவை ஆல்ரவுண்டர் என்று குறிப்பிட்டார்கள். ஆனால் இன்று அவர் ஆல்ரவுண்டர் போல ஆடியிருந்தார். 2 4 ஓட்டங்களையும் எடுத்து 21 பந்துகளில் 17 ஓட்டங்கள். துனித்துக்கு மிகச் சிறப்பான இணைப்பாட்டத்தை வழங்கி இலங்கை அணியின் ஓட்ட எண்ணிக்கை 230 ஓட்டங்கள் வரை கொண்டு வந்து சேர்த்தார். பந்து வீச்சில் அக்சார் பட்டேலும் அர்ஷ்தீப் சிங்கும் மிகச் சிறப்பாக தலா 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்க, குல்தீப் யாதவ் 10 ஓவர்களில் 33 ஓட்டங்களை மாத்திரமே கொடுத்தார். சுப்மன் கில்லுக்கும் பந்து வீச கொடுத்தார். கௌதம் கம்பீர் இப்போது சொல்லி வைத்திருக்கின்றார், விக்கெட் காப்பாளரை தவிர கிளவ் போட்டிருக்கிறவரை தவிர அத்தனை பேரும் பந்து வீச வேண்டும், எல்லோரும் பந்து வீச பயிற்சி எடுத்துக்கொண்டே இருக்கின்றார்கள். இந்த 230 ஓட்டங்கள் போதும் என்று ஓரளவு மனம் சொன்னாலும், இல்லாவிட்டால் அறிவு சொன்னாலும் மனம் கேட்கவில்லை. இந்தியா துரத்தி அடிக்கும் என்ற பயத்தோடு நாங்கள் எல்லோரும் போட்டியை பார்த்தோம் என்று தெரியும். இந்தியாவும் அதற்கேற்றது போல சுப்மன் கில் 16, விராட் கோலி 24, வாஷிங்டன் சுந்தர் 5 என்ற ஆட்டம் இழந்தாலும் ரோஹித் சர்மா 58 ஓட்டங்கள். அவர் இருக்கும் வரை ஆபத்து இருந்தது. 47 பந்துகளில் 58 ஓட்டங்கள். கடந்த 1.5 வருட காலமாக ரோஹித் சர்மா ஒரு நாள் போட்டிகளாக இருந்தாலும் 2020 போட்டிகளாக இருந்தாலும் ஆரம்பம் முதல் அதிரடியாக ஆடுகிறார். இன்னும் அவ்வாறு தான் அவர் ஆட முற்பட்டிருந்தார். ஆனால் வெல்லாலகியின் பந்துவீச்சில் LBW ஆகியிருந்தார். 3 6 ஓட்டங்கள், 7 4 ஓட்டங்கள், மிகச்சிறப்பான ஆட்டம் இழப்போன்றது. அதுபோல வெல்லாலகை எடுத்த இன்னும் ஒரு முக்கியமான விக்கெட் சுப்மன் கில்லின் விக்கெட். அந்த 2 விக்கெட்டுகளுக்கு பிறகு வனிது ஹசரங்கவும் அகில தனஞ்சயும் புகுந்து ஆடியிருந்தார்கள். ஆனால் ஸ்ரேயாஸ் ஐயர் 23, ராகுல் 31, அக்சார் பட்டேல் 33, சிவன் டூபே 25 என்று இந்தியாவுக்கு கணிசமான ஓட்டங்களை மத்திய வரிசையில் சேர்த்து கொடுத்துக் கொண்டே இருந்தார்கள். இதில் முக்கியமானது நான் பார்ப்பது 5 விக்கெட்டுகள் 132 ஓட்டங்களுக்கு எடுக்கப்பட்ட பிறகு 57 ஓட்ட இணைப்பாட்டம் ராகுலும் அக்சார் பட்டேலும். இதுதான் போட்டியின் போக்கை மாற்றும் என்று பார்த்தால் அங்கே ராகுலின் விக்கெட் ஒன்று மிக முக்கியமாக எடுக்கப்பட்டது வனிது ஹசரங்கவினால். சரித் அசலங்கவை பற்றி ஒன்று சொல்ல வேண்டும். இங்கே ஆடுகளம் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமாக மாறிவிட்டது.
எனவே ஜனித் லியனகே ஒரு சகோதரி வீரராக இருந்தாலும் அவரை பயன்படுத்த முடியாது. நான் இன்று சமூக வலைத்தள பதிவு ஒன்றை இட்டிருந்தேன். இலங்கை அணி தன்னுடைய பந்துவீச்சு வரிசையிலே துடுப்பாட்ட வரிசை மிக பலவீனமாக இருப்பது போல தெரிகிறது. பந்துவீச்சு வரிசையிலே எடுத்திருக்கின்ற 5 பிரதான பந்து வீச்சாளர்களோடு மேலதிக பந்து வீச்சை எடுத்துக்கொள்ள சரித் அசலங்கவும் ஜனித் லியனகே தான் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் ஆசி பந்து வீச்சாளர்களாக தான் இருப்பார்கள். எனவே இலங்கை 5.5 பந்து வீச்சாளரோடு தான் ஆடுகிறது என்று விமர்சனம் சொல்கிறது. அதை சரித் அசலங்க அப்படியே பர்சனலாக எடுத்துக்கொண்டு ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு இன்று 8 ஓவர்கள் 5 பந்துகள் வீசி 30 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள், இறுதியாக வீழ்த்தப்பட்ட விக்கெட்டுகளையும் அவர்தான் வீழ்த்தி போட்டியின் போக்கில் மாற்றத்தை கொண்டு வந்தார். இது மட்டுமல்லாமல் இன்றைய நாளை பொறுத்தவரையில் வெல்லாலகே 9 ஓவர்கள் ஒரு ஓட்டமற்ற ஒரு 39 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள், அகில தனஞ்சய 10 ஓவரில் 40 ஓட்டங்களை கொடுத்து 1 விக்கெட், வனிது ஹசரங்க 58 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகள், கொஞ்சம் அதிகமாக அடிவிழுந்தது அவருக்கு, ஆனால் 3 விக்கெட்டுகளை எடுத்தார். அசித பெர்னாண்டோ ஒரு விக்கெட்டையும் எடுத்தார், ஒரு ஓட்டமற்ற ஓவர். ஆனால் நம்மவர் முகமது ஷிராஸ் இன்று முதலாவது ஓவர் மிகச் சிறப்பு, 4 ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்தார். கலக்கலான பந்து வீச்சு, மணிக்கு 130 135 கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசியிருந்தார். ஆனால் தொடர்ந்து வந்த ஓவர்கள் அவ்வளவு சிறப்பான முறையில் அவருக்கு அமையவில்லை. ஆனால் ஒன்று, நான் அவரிடம் எந்த விதமான பிரஷர் அழுத்தத்தை பார்க்கவில்லை. இவரை சரியான முறையில் பயன்படுத்தலாம். தலைவர், அணித்தலைவராக இருக்கின்றவர் விட்ட ஒரு மிக முக்கியமான தவறு என்று நான் பார்த்தது, அவருக்கு இன்னும் கொஞ்சம் ஆதரவு கரம் நீட்டி ஒரு ஓவர் முடிவடையும் போது சென்று அவரிடம் பேசி சில ஆறுதல் வார்த்தைகளை சொல்லி உற்சாகப்படுத்தி இருக்கலாம். இதுபோல ஒரு புது வேக பந்து வீச்சாளர் வருகிறார், அவருக்கு ஏற்ற களத்தடுப்பு ஒன்றை செய்து அவருக்கான கான்பிடன்ஸ், நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். ஓட்டங்கள் போகக்கூடாது என்று வைத்திருந்தார் தவிர ஒரு ஸ்லிப், அவரது மிகச்சிறப்பான ஷிராஸின் மிகச்சிறப்பான ஒரு தன்மையை அவுட் ஸ்விங் பந்துகளை சிறப்பான முறையில் வீசுவது, பந்தை ஓரளவு எகிரச் செய்தார். சுப்மன் கில்லுக்கு அவர் வீசிய பந்துகள் அத்தனையும் block on the block hole மாதிரி தான் வீழ்த்தியிருந்தார். இல்லாவிட்டால் சரியான லென்த்திலே வீசியிருந்தார். அவ்வாறு வீசும்போது அதற்கேற்ற கடத்தரப்பு தான் செய்யப்பட்டிருந்ததை தவிர அவருக்கு ஸ்லிப் ஒன்றை நிறுத்தி ஒரு அவுட் ஸ்விங்கர் ஒன்றை போட்டு விக்கெட் ஒன்றை எடுக்குமாறு சொல்வதற்கான அழுத்தம் ஒன்றை சரியான முறையில் அணித்தலைவர் வழங்கவில்லை என்று நான் நம்புகிறேன். ஆனால் என்ன வெற்றிகரமாக சுபம் எழுதப்பட்டது. சுழல் பந்து வீச்சாளர்களை பாருங்கள். துனித் வெல்லாலகே 2, அகில தனஞ்சய 1, வனிது ஹசரங்க 3, சரிதா ஹசரங்க 3 என்று 9 விக்கெட்டுகளை சுழல் பந்து வீச்சாளர்கள் வீழ்த்தியிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் அடுத்த ஆடுகளம் தயார் செய்யப்படுகிறது. அது எப்படியான ஆடுகளம் என்று தெரியவில்லை எனக்கு. பார்க்க போனால் அது லங்கா பிரீமியர் லீக் நடைபெற்ற போட்டிகளை வைத்து பார்க்கும்போதும் இந்த தண்ணீர் விடப்பட்டதை பார்க்கும்போது வேக பந்து வீச்சுக்கும் துடுப்பாட்டத்துக்கும் சாதகமான ஆடுகளமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. ஆனால் இன்றைய நாளின் முடிவுக்கு பிறகு இலங்கை சில வழிகளில் ஆடுகளத்தின் தன்மையில் மாற்றத்தை கொண்டு வந்து இன்னும் ஒரு சுழல் பந்து வீச்சு பிச்சை உருட்டுடா என்று சொல்லி உருட்டலாம். எனவே இன்னொரு வேக பந்து வீச்சாளரை விட்டுவிட்டு இந்த வின்னிங் கம்பினேஷனை மாற்ற விரும்பாமல் இருக்கலாம். இல்லாவிட்டால் முகமது ஷிராஸை விட்டுவிட்டு இன்னும் ஒரு மேலதிக சுழல் பந்து வீச்சாளர் மகேஷ் தீக்ஷனா என்று ஓய்வு கொடுக்கப்பட்டார், அவர் அணிகளை சேர்க்கப்படவில்லை, அவரை கூட கொண்டு வரலாம். அதுதான் முக்கியமான மாற்றமாக இங்கே இருக்கும். மகேஷ் தீக்ஷனாவுக்கு காய்ச்சல் என்று சொல்லி அறிகிறோம். குணமடைந்து வரட்டும் அந்த தம்பி, அவருக்கு பிரச்சனைகள், அவருக்கு நாங்கள் தொந்தரவு கொடுக்கக்கூடாது. 2020 நாங்கள் எதிர்பாராத அளவுக்கு சிறப்பாக செய்திருந்தார். ஒட்டுமொத்தமாக இன்றைய போட்டியின் சிறப்பாட்டக்காராக வெல்லாலகே தெரிவு செய்யப்பட்டிருந்தார். வெல்லாலகே வந்து சொன்ன சில விடயங்கள் மிக முக்கியமானவை. எனக்கு அதை விட சாய்ராஜ் பகதூர் இந்தியாவின் சுழல் பந்து வீச்சு பயிற்சிப்பாளர் வந்திருந்தார் ஊடக சந்திப்புக்கு. அவர் சொன்ன விடயங்கள் தான் எனக்கு பார்க்கும்போது கேட்கும்போது கொஞ்சம் ஆறுதலாக இருந்தது. சிரித்த முகத்தோடு புன்னகையோடு இந்த முடிவை ஏற்றுக்கொண்டார். அவர் சொன்னார், நான் கேட்ட ஆரம்ப கேள்விக்கு நான் கேட்டபோது அவர் சொல்லியிருந்தார், தங்களுக்கு எக்ஸைட்டிங் கேம் இது, இப்படி முதல் போட்டியை டை அடிப்படையில் முடிவடைவது இரண்டு அணிகளுக்கும் சந்தோஷத்தை தருவது முக்கியமானது இல்லையா? அதுபோல சுழல் பந்து வீச்சாளர்கள் விக்கெட்டுகளை எடுக்கின்றார்கள் என்றால் அது சந்தோஷப்படக்கூடியது. அவரும் ஒரு சுழல் பந்து வீச்சாளர்.
தங்களது அணி ஒரு இலக்கோடு ஆடியிருந்தது, வெற்றி பெற வேண்டும். அதுபோல துடுப்பாட்ட வீரர்களுக்கு போகும்போதே வெற்றி இலக்கை அடைய வேண்டும் என்று சொல்லப்பட்டது. தங்களுடைய பந்து வீச்சாளர்கள் சிறப்பாக செய்திருந்தார்கள். வாஷிங்டன் சுந்தர், அக்சார் பட்டேல், குல்தீப் யாதவ் 3 பேரும் சிறப்பாக செய்திருந்தார்கள். துடுப்பாட்ட வீரர்களும் ஆரம்பத்திலே சிறப்பாக தான் ஆடியிருந்தார்கள். எனவே தனக்கு இந்த போட்டியை பற்றி குறை சொல்ல முடியாது. மாறாக இலங்கை இந்த போட்டியை சிறப்பான முறையில் ஆடி எடுத்துக்கொண்டது என்று சொல்லி அவர் பாராட்டியிருந்தார். ஒட்டுமொத்தமாக தொடர்ச்சியாக தோற்றுக் கொண்டிருந்த இலங்கை, இந்திய அணிக்கு எதிராக கடைசியாக இதற்கு முதல் ஆடியிருந்த 10 போட்டிகளும் தோற்ற இலங்கை அந்த தொடர் தோல்விகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. இதுதான் திருப்பு முனையாண்டு கேட்டால் இருக்கலாம். இப்போது ஒரு டை முடிவு, சமநிலை முடிவு ஒன்று, அடுத்த போட்டியில் வெற்றிக்கான வழி ஒன்றை கொடுக்கலாம். இல்லாவிட்டால் தோல்விகளுக்கு ஒரு சின்ன பிரேக் ஒன்றை கொடுத்திருக்கலாம். இலங்கை வீரர்களுக்கு நம்பிக்கை ஒன்று வந்திருக்கும். எனக்கு அதை விட பிரதானமான நான் தென்படுவது இலங்கை முன்பு வைத்திருந்த ஒரு நடைமுறை, சுழல் பந்து வீச்சாளர்களை அதிக அளவில் பயன்படுத்தி ஆடுகளத்தில் வேகமாக போட்டியை முடிப்பதும் விக்கெட்டுகளை எடுப்பதும் துடுப்பாட்ட வீரர்களை குழப்பதும், அதை இலங்கை சிறப்பாக செய்திருக்கின்றது. வெள்ளாளிகையை பார்க்கும்போது எனக்கு ஜெயசூரிய ஞாபகம் வந்தார். உங்களில் எத்தனை பேருக்கு அவ்வாறு ஞாபகம் வந்திருப்பாரோ தெரியாது. இடதுகை துடுப்பாட்ட வீரர், இடதுகை சுழல் பந்து வீச்சாளர், ஜெயசூரிய உள்ளே பயிற்றுவிப்பாளராக இருப்பது இதன் மூலமாக ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறார். அதுபோல தோல்வியின் போது ஜெயசூரியவின் முகத்தை பார்க்கவே முடியாமல் அகோரமாக இருந்தது. இன்று வந்தவுடன் ஒரு சின்ன குழந்தை போல துள்ளி குதித்துக் கொண்டு வந்து முதலாவதாக ரோஹித் சர்மாவுக்கு கை கொடுத்தது அவர்தான். எனவே இந்த வெற்றி, ஒரு வெற்றி எத்தனை விடயங்களை செய்யும். இந்த போட்டி முடிவடையும் போது உங்களில் பல பேர் தொலைக்காட்சியை நிறுத்தி பார்த்திருப்பீர்கள், ஒலிம்பிக் பக்கம் திருப்பி இருப்பீர்கள், சிலவற்ற சமூக வலைத்தளமே வேண்டாம் என்று சொல்லி போர்த்து கொண்டு தூங்க போயிருப்பீர்கள். காரணம், ராகுலும் அக்சார் பட்டேலும் போட்டியை கிட்டத்தட்ட இந்தியாவின் கைகளுக்கு கொண்டு போய் கொண்டு வந்தார்கள். ஏன் சிவன் டூபே ஆடிய வேளையில் முகமது சிராஜோடு இணைப்படும் சிராஜ் கூட மிகச்சிறப்பான முறையில் ஆடினார். எனக்கு சிராஜின் துடுப்பாட்ட ஸ்டான்ஸும் அவரிடமிருந்து அந்த கான்பிடன்ஸும் எனக்கு பிடித்திருந்தது. ஒரு நல்ல துடுப்பாட்ட வீரர் போல தெரிகிறார். அந்த வேளையில் கூட இந்தியாவுக்கு வெற்றி பெறும் வாய்ப்பு இருந்தது. அந்த வேளையில் நீங்கள் நிறைய பேர் போட்டியை பார்க்காமல் விட்டுருக்கலாம். இப்போது அந்த எக்ஸைட்மெண்டோடு நீங்கள் பார்க்க முடியாது. என்னதான் டை இருந்தாலும் நாங்கள் போட்டியை முழுவதுமாக பார்த்தோம் என்ற மகிழ்ச்சி இருக்கிறது. இந்தியா இறுதி நேரத்தில் வென்றிருந்தால் கூட ஒரு திருப்திகரமான போட்டியை பார்த்த திருப்தி எங்களுக்கு இருந்தது. அதுதான் கிரிக்கெட். எனவே இந்தியாவை பொறுத்தவரை இன்று ரோஹித் சர்மாவின் முகம் கொஞ்சம் வாடி இருந்தது, அது உண்மை. அவர் வெற்றியை எதிர்பார்த்திருந்த ஒருவர். கௌதம் கம்பீரின் முகத்தை நான் பார்க்கவில்லை, அவருக்கும் தோல்வி என்றால் பிடிக்காது. ஆனால் வெற்றி பெற வேண்டிய போட்டியை வெற்றி பெற முடியாமல் போனதும் கிட்டத்தட்ட தோல்வி பொறுத்தார். இலங்கை தோல்வியின் விளிம்பிலிருந்து போட்டியை வென்றெடுத்திருக்கிறது. முதல் 3 T20 சர்வதேச போட்டிகளும் வெல்ல வேண்டிய போட்டிகளை தோற்ற பிறகு தோற்க வேண்டிய ஒரு போட்டியை தோல்வி இல்லாமல் தவித்துக் கொண்டது என்று சொல்வது மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். எனவே வாழ்த்துக்கள் இலங்கைக்கும் இலங்கை ரசிகர்களுக்கும். இந்த போட்டியை பற்றி இன்னும் பல விடயங்கள் பேசிக்கொண்டே இருக்கலாம். நான் அநேகமான முக்கியமான விடயங்களை சொல்லியிருக்கிறேன் நம்புகிறேன். இப்போது ஒலிம்பிக் போட்டிகளை பற்றிய விடயங்களில் குறிப்பாக ஒரு குத்துச்சண்டை போட்டியில் பயாலஜிக்கல் ஆண் இல்லாவிட்டால் உடலியல் ரீதியில் ஆண், உள்ளத்தால் உணரப்பட்ட பெண் என்றெல்லாம் பல்வேறு விடயங்கள் பேசப்படுகின்றன, சர்ச்சையாக கொண்டு வரப்படுகின்றன. ஒரு அல்ஜீரிய நாட்டு வீராங்கனை என்று தான் அவர் சொல்லப்பட வேண்டியவர். என்னை பொறுத்தவரையில் அவர் ஆடவராக இருந்தார். இதனால் எதிர்நாட்டு இத்தாலிய நாட்டு வீராங்கனையை மூக்கிலே குத்தி காயமடைய செய்தார் என்று பல்வேறு விடயங்கள் பேசப்படுகின்றன. சர்வதேச ஒலிம்பிக் சம்மேளனம் என்ன சொல்லியிருக்கிறது, விஞ்ஞான ரீதியான விளக்கம் என்ன, விரிவான தகவலை ஒரு தனி காணொலியாக நாளை தினம் கொண்டு வருகிறேன். இன்னும் ஒரு கிரிக்கெட் செய்தியை உங்களுக்கு சொல்லிவிட்டு போக வேண்டும்.
இது மிக முக்கியமான ஒன்று. தமிழ்நாடு பிரீமியர் லீகின் குவாலிஃபயர் 2 போட்டியில் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி இன்றைய நாளில் திருப்பூர் தமிழன்ஸை வீழ்த்தி இருக்கிறது 9 விக்கெட்டுகளால். அஸ்வின் கலக்கி இருக்கின்றார். 30 பந்துகளில் 69 ஓட்டங்கள், 6 சிக்சர்களோடு அடுத்தடுத்து 2 சிக்சர்களோடு போட்டியை முடித்திருக்கின்றார். ஆனால் போட்டியின் சிறப்பாட்டக்காரர் விருது வழங்கப்பட்டது ஒரு சின்ன தம்பிக்கு விக்னேஷ் என்ற ஒருவர். அவர் 3 விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார், வெறும் 18 ஓட்டங்களை கொடுத்து. இந்த விவரங்கள் மற்றும் இதர முக்கியமான விடயங்கள், ஏனைய சர்வதேச போட்டிகளின் விவரங்களை நாளைய தினம் விரிவாக பேசுவோம். இன்று கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்திலிருந்து இப்பொழுது இந்த நேரில் நிறைவு செய்து விடைபெறப் போகிறேன். இலங்கை ரசிகர்களுக்கு திருப்தியாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஆனால் முழுமையான சந்தோஷமாக இருக்குமா தெரியாது. இந்திய ரசிகர்களை பொறுத்தவரையில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு போட்டியாக இந்த போட்டி இருக்கலாம். ஆனால் மிகச்சிறப்பாக இந்தியாவும் ஆடியிருந்தது என்பது உண்மை. எனவே இரண்டாவது ஒருநாள் சர்வதேச போட்டி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை எப்படியும் ஒரு டிசிஷன் மேக்கிங் போட்டியாக, ஒரு டிசைடராக அமைய போகிறது. இன்றும் யாராவது வென்றிருந்தால் கூட அந்த போட்டி டிசைடிங் போட்டி தான். ஞாயிற்றுக்கிழமை போட்டி வெல்கின்ற அணிக்கு தொடரை வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும். மீண்டும் ஒரு டை இருந்தால் அதுவும் சந்தோஷமாக தான் இருக்கும். மறக்காம டிக்கெட்டுகளை வாங்கிடுங்க. இன்றைய போட்டியை பொறுத்தவரை நீங்கள் அதிக அதிகமாக டிக்கெட்டுகளை வாங்க தொடங்குவார்கள். எனவே ஞாயிற்றுக்கிழமை இன்னும் ஒரு போட்டி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் உங்களை சந்திப்போம். இன்றைய நாள் நேரலையில் இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு நன்றிகள். உங்களுடைய நேரலை காமெண்ட்ஸை பார்க்க முடியவில்லை, அவற்றை பார்த்து முக்கியமான கேள்விகள் இருந்தால் நாளைய தினம் நேரலையில் வரும்போது அவற்றுக்கான விடைகளை கொண்டு வருகிறோம். சந்திப்போம்.